இன்றைக்கி மார்னிங் எழுந்ததும் டீ வச்சுட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணியிருந்தேன். முருங்கைக்காய் வாங்கிக்கிட்டு வந்திருந்தேன் நேற்று சாயங்காலம் தான், ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. முருங்கைக்காய் போட்டு சாம்பார் ரெடி பண்ணிடலான்ட்டு காலையிலேயே வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டு குக்கரில் சாம்பாருக்கு பருப்பை வச்சுட்டேன். அரிசியும் ஊற வச்சுட்டு டீயை ஹீட் பண்ணி பிஸ்கெட்டும் டீயும் சாப்பிட்டு வந்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து பிரேக்ஃபாஸ்ட்டு பாப்பா smily கேட்டால் smily ஃப்ரை பண்ணிட்டேன் அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. எங்களுக்கு வந்து அவல் உப்மா தான் செஞ்சுருந்தேன். அவல் உப்மா வந்து இந்த மழைக்கு நல்லா சூடாக சூப்பராக சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த பிறகு பால்கனியில் வந்து பார்த்தா கொஞ்சம் வெளிச்சம் வந்த மாதிரி இருந்துச்சு. கடகடான்னு துணியை துவைச்சி போட்டு, நேற்று துணி ரேக்கில் போட்டது உள்ளே இருந்துச்சு, அதையும் கொண்டு வந்து வெளியே வச்சிட்ட பிறகு தான் நான் குழம்ப தாளித்தேன். ஏன்னா வந்து வெயில் போயிடுதா, திடீர்னு மழை வந்துடுது. அதனால் துணியை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கு பிறகு சாம்பார் தாளித்தேன். எப்போவுமே சாட்டர்டே ஆனால் நம்ம வீட்டில் வந்து சாம்பார் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் என் ஹஸ்பண்டுக்கும் லீவாக, சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும் பாப்பாக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். அதனால் சாம்பார் செஞ்சுட்டு சாதமும் வடிச்சிட்டேன் ஒரு 11 o'clock மேலே. அதுக்கு காம்பினேஷனாக பீட்ரூட் பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு பிடிக்கும், பாப்பாக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பீட்ரூட் பொரியல் பிடிக்காது. ஆனாலும் வந்து ஒன்றே ஒன்று இருந்துச்சா, அதை போட்டு இன்றைக்கி பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக இதை நான் தான் சாப்பிட்ணும். இதுதான் இன்றைக்கி lunch, சாம்பார், பீட்ரூட் பொரியல், சாதம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.